வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், நிறைய பேர் இளம் வயதில் அவங்களோட பற்களின் நலனை அவ்வளோவா கண்டுக்காம விட்டுறாங்க.
நிச்சயம்.
அது எப்படி முதுமையில் என்ன மாதிரியான விளைவுகள், பாதிப்புகளை ஏற்படுத்துது?
சரிங்க. இப்போ முதல் ப்ராப்ளம் என்னன்னா, நைட்டில் ப்ரஷ் பண்ணாதது தான் பிக்கெஸ்ட் ப்ராப்ளம் நம்ம ஊரில். ஏன்னா அட்லீஸ்ட் இப்போ கூட பார்த்தீங்கன்னா 80% பேர் வந்து நைட்டில் பல்லு விளக்குறது இல்லை. இது ஏன் அவங்க விளக்குறது இல்லைன்னா, நைட்டில் பிஸியாக இருக்காங்க. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் ஹவர்ஸ் ரொம்ப லேட்டாக இருக்குது. ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு வேலையாக வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை. ஸோ நைட்டு ப்ரஷ் பண்ணாத பண்ணான்னா அண்ட் லேட் நைட் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, இந்த ஹேபிட்ஸ் வந்து ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குது இப்போ. ஏன்னா திடீர்னு நைட் சாப்பிடுவாங்க. இப்போ நீங்கள் ரோட்டில் போய் பார்த்தீங்கன்னா 1 மணி 2 மணியெல்லாம் கூட்டம் இருக்குது கடைங்கள, ஹோட்டல்ஸ்லாம் ஓப்பனாக இருக்குது. போய் அப்படியே ஸ்நாக்ஸு, இந்த பிரியாணி கடையெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் சாப்பிட்டுட்டு திருப்பி யாரும் போய் 1 மணி இல்லை 12 மணிக்கு போய் ப்ரஷ் பண்ண போகிறதில்ல. ஸோ இப்படி ப்ரஷ் பண்ணாமல் விட்டு வர ப்ராப்ளம் தான் மெயின் ப்ராப்ளம். ஏன்னா சொத்தை வந்து நைட்டில் நீங்கள் க்ளீன் பண்ணலன்னா நைட் பூரா சாப்பாடுலாம் மாட்டியிருக்கும். ஸோ அது வழியாக வர ப்ராப்ளம் தான் ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம். ஏன்னா damage of teeth. Night brush பண்ணலன்னா பல்லு சொத்தை வரதுக்கு ஹையஸ்ட் சான்ஸ் இருக்கு அண்ட் பல்லு உடையறதுக்கும் ஹை சான்ஸ் இருக்கு. இது இப்போ யங்ஸ்டர்ஸ்ல இது ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம். செகண்ட் ப்ராப்ளம் வந்து ப்ராப்ளம் இருந்தாலும் வந்து காமிக்காம இருக்கிறது தான் செகண்ட் ப்ராப்ளம். கேட்டால் எனக்கு டைம் இல்லை, இதுதான் பிக்கெஸ்ட் எக்ஸ்கியூஸ் they have. எனக்கு ப்ராப்ளம், எனக்கு டாக்டர் எனக்கு முதல்லயே சொத்தை இருந்தா தெரியும், ஆனால் வலி இல்லை அண்ட் எனக்கு டைம் இல்லை, வர முடியலன்னு. ஸோ வலி இருந்தால் தான் ப்ராப்ளம் இருக்குன்றது கிடையாது. சப்போஸ் உங்களுக்கு வலி கூசா கேப்பில் போய் சாப்பாடு மாட்டுறதுனாலே ப்ராப்ளம் இருக்கு. அது வந்து கேர் பண்ணாம விட்டால் டெஃபினட்டாக அந்த பல்லு வீணாக போகிறதுக்கு சான்ஸ் ஜாஸ்தி. ஸோ எப்பாவது ஏதாவது ப்ராப்ளம், சாப்பாடு சில இடத்துல மாட்டிகிட்டு இருக்கு, இல்லை மேலே கூச ஆரம்பிக்கிறது பல்லுன்னா அப்பயே வந்து ஏர்லி ஸ்டேஜ்லேயே வந்து கரெக்ட் பண்ணிக்கணும். லேட் ஸ்டேஜில் எனக்கு வலி வந்தால் தான் ப்ராப்ளம் இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு தான் நிறைய பேருக்கு பல்லு வீணாக எடுக்கிற ஸ்டேஜ் போயிடுது.
உணவு வந்து பற்களுக்கு நடுவில் மாற்றுறது அப்படின்னு சொன்னீங்க, அது ஒரு பெரிய பிரச்சனையாங்க.
ஆமாங்க, நிச்சயம் பெரிய பிரச்சனைங்க. ஏன்னா நார்மலாக இருக்க வாயில வந்து பல்லுல சாப்பாடு மாட்டாது. சாப்பாடு மாட்டுதுன்னா ஒன்று பல்லு நடுவில் கேப் ஃபார்ம் ஆயிருக்கு, இல்லை பல்லுலேயே சொத்து இருக்குது, இல்லை அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வீக்னஸாக இருக்குது. இப்போ சில இடத்துல வந்து இந்த கீரை அந்த மாதிரி சாப்பிட்டா உள்ளே ப்ரெஸ் பண்ணுறப்போ கட் ஆகாது, உள்ளே போய் மாட்டோம். ஸோ இதை வந்து இம்மீடியட்டாக அந்த மாற்ற பீஸெல்லாம் எடுத்துடணும். அண்ட் சொத்தை இப்போ உள்ளே ஒரு ஃபுட்டு போய் மாட்டுதுன்னா அந்த அளவுக்கு பெரிய ஹோல் இருக்குது. நம்ம அதை அப்படியே சரி வலி இல்லை எனக்கு கம்ஃபர்டபுள், நாக்கு வச்சு இல்லை ஒரு குச்சி வச்சு எடுத்துடலாம், ஸோ எடுத்துட்டா ப்ராப்ளம் சால்வ் ஆகுதுன்னு நினைப்பாங்க. ஸோ அதில் தான் ப்ராப்ளமே இருக்குது. அதை நீங்கள் சில பேர் குத்தி குத்தியே பல்ல உடைப்பாங்க. நம்ம சும்மா சாப்பாடு எடுக்கிறது குச்சி வச்சு இந்த டூத் பிக்லாம் வச்சு குத்தி அதை க்ளீன் பண்ண பார்ப்பாங்க. திடீர்னு டக்குன்னு ஒரு சத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பாதி பல்லு உடஞ்சி வெளில வரும். ஸோ இதெல்லாம் பண்ணக்கூடாது. எப்போ ஒரு சின்ன இந்த ஃபுட்டு மாற்ற சின்ன பிரச்சனையாக இருந்தாலோ இல்லை சும்மா தண்ணி குடிக்கும்போது பல்லு கூசுன்னா நல்ல பல்லு கூசாது. ப்ராப்ளம் இருந்தால் தான் பல்லு கூச ஆரம்பிக்கும். ஸோ வந்து காமிச்சு அதை சரி பண்ணிக்கோங்க.
ஸோ இளம் வயதில் இருந்தே வருடத்திற்கு குறைந்தது 2 முறையாவது மருத்துவரை வந்து பல் மருத்துவரை வந்து பார்க்கணும்.
நிச்சயமா.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.